ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாத்பனை வணக்கிறேன் ஓம் குருப்யோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதயார் என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காலியை வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரஜோதையார் அன்பு நேர்களே இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வே என்னவென்றால் பொதுவாக ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது அப்படிப்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன் சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனி இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது காலிலே வருகின்ற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சரியாக ஒரு மாத காலம் அதாவது மாசி மாதம் தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார் அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார் அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும் பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன் அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்பொழுது பொது சொல்கிறேன் ராஜ என்ற வரிசையில் சூரியன் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு அதிபதி அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர் சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம் கும்பம் என்பது சனியோட வீடு மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார் அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார் இப்பொழுது இணைந்திருக்கிறார் இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலங்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது பொது பலனாக சொல்லப் போகிறேன் சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது அது பகைப்பெற்ற பெற்ற கிரகங்கள் பகை கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள் சதா சர்வ காலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள் அந்த போர்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும் ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக்கொள்வது ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டு கொள்வது சச்சரவை வளர்த்துக் கொள்வது இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே மக்களிடையே மட்டுமல்ல ஆன்மீக பெரியோர்கள் கலைஞர்கள் அரசியல்வாதிகள் இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள் கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள் இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது எந்த வகையில் என்று பார்த்தால் சூரியன் வந்து நெருப்பு கிரகம் சனி வந்து மழை கிரகம் மழைக்கோல் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது எப்படி என்றால் நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது அது உடலிலே நோயாக உண்டாகலாம் அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம் நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம் இதெல்லாம் நடக்கும் அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும் பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும் அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஓமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள் நல்லா கேட்டீங்க விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும் இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஓமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நன்றத நன்கை நல்லது தான் செய்யும் என்பதை இந்த பதிவு செய்து கொண்டு இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு அடுத்ததாக கும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கையுடைய பலகங்கள் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது சிம்மராசி பற்றி சொல்லப்போகிறேன் சிம்ம ராசிக்கு ராசியாதிபதி சூரியன் உங்கள் ராசி அதிபதி ஆகிய சூரியன் தான் அந்த கும்பத்தில் இருக்கிற கும்ப ராசியாதிபதின்னு சனிஸ்வரோடு சேர்ந்திருக்கார் அதாவது அவருடைய சொந்த வீடு சனி பகவான் சொருக்கரு சொந்த வீடு சூரியன் பகை அந்த பகை பகையாளி பகையாளி வீட்டுக்கு போயிருக்காரு அப்போது என்ன நடக்குங்க ஒரு பகையாளி பகைய வீட்டுக்கு போனாக்கா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும் பேச மாட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க ஒருத்தர் ஒருத்தர் மௌனமாக இருப்பாங்க இது மாதிரி தான் நடக்கும் அது மாதிரி விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கனாக்கா அப்போது என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூடிய இருந்தவங்களாம் கொஞ்சம் வேறு மாதிரி தப்பான தோற்றமாக இருப்பாங்க தப்பான வழியில் ஈடுபாடு பண்ணுற மாதிரி இருப்பாங்க ஏன்னா ஏழாம் மேடம் அது போது மனைவி கணவனுக்குள்ள பிரச்சனைகள் வரும் இது கண்டிப்பாக நடக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு கருத்து வேறுபாடில் பிரியக்கூடிய சூழ்நிலை வரும் தற்காலிகம் பிரிவாக தான் இருக்கும் அது அதே மாதிரி பங்குதாரர்களும் பிரியக்கூடிய சூழ்நிலை வரும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் ஆரோணித்து போனால் எல்லாரையும் உங்களுடைய புதுவாக சிம்மராசிக்காரனுக்கு ஆத்திரம் அவசரம் ரெண்டுமே இருக்கும் இந்த ரெண்டு குணத்தையுமே தவிர்த்துட்டு இந்த காலகட்டத்தில் இறைவாடு பண்ணி தர்ம சிந்தனையோட தியான மார்க்கத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இது இல்லாமல் சிம்மராசிக்காரங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் வழிபாடும் சனிக்கிழமை ஆஞ்சநேய வழிபாடும் பண்ணிட்டு வரணும் இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்களில் இப்போ கோடைக்காலம் ஆரம்பிச்சிச்சு நிறைய பேருக்கு தாகசாந்தி அந்த தாகசாந்தி பண்ணலாம் தர்ம தானம் தான பண்ணலாம் மோர் வழங்கலாம் அந்த குளிர்த்த பானங்கள் வழங்கலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து செருப்பு கொடை நல்லா கெடுங்க இந்த வெயில் காலமாக இருக்கும்போது செருப்பு கொடை குளிர்காலம் வந்தால் போர்வை அது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுது சாஸ்திரம் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற உதவி பண்ணுறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது அப்போது இந்த வெயில் சமாளிக்க முடியாமல் வயசானவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஏழை எல்லாம் இருப்பாங்க அவங்களுக்கு குடை செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் எதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் இல்லை ரெண்டுமே வாங்கி கொடுக்கலாம் வசதி இருந்தால் அவங்களுக்கு வந்து வஸ்திரம் கூட வாங்கி கொடுத்து தான தருமம் அன்னதானம் பண்ணி அந்த சாப்பாடு தண்ணி அதெல்லாமே கொடுக்கலாம் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் வந்து திருவண்ணாமலை கண்டிப்பாக போயிட்டு வரணும் ஏன்னா அந்த நெருப்பு ஸ்தலம் பஞ்சபூத ஸ்தலத்தில் நெருப்பு ஸ்தலன்றது திருவண்ணாமலை அப்போ சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களிலே இந்த ஒரு மாத காலம் சூரியன் சனி செயற்கை காலத்திலே திருவண்ணாமலை சென்று அவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வர வேண்டும் இளநீர் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷம் குளிர்ந்து அந்த அபிஷேகத்தால் சிவன் வந்து அபிஷேக பிரியர் பெருமாள் வந்து ஆஞ்ச அலங்கார பிரியர் சொல்லுவாங்க சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அதனால் எல்லா என் அபிஷேகம் பண்ணலாம் கரும்புச்சாறு அது கூட நீங்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம் பொதுவாக இளநீர் அபிஷேகம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வரணும் இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துடைய பா பலனை சொல்லியிருக்கேன் பயணங்கள்லாம் கொஞ்சம் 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 ஜாக்கிரதாக பண்ணணும் பொருட்களை வந்து கலவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் போகிறவங்களாம் பொருட்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் பயணம் முடிஞ்ச பிறகு அந்த பொருட்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் அதிலே ஒரு கண்ணாக இருக்கணும் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் வந்து நீங்கள் கொஞ்சம் சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நஷ்டங்கள்ற போது நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகமோ தொழிலாக வியாபாரமோ அதை கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்துக்கணும் அதுலேயும் பார்த்துக்கணும் இதுலேயும் பார்த்துக்கணும் விழிப்புணர்வோடு இருக்கணும் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்கள் விழிப்புணர்வோடு இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும் சொல்லி இந்த சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கு கெடுதல் செய்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரம் மூலிமா இறை வழிபாடு மூலிமா தான் செய்யப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலவும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனந்தன் மகாவாரங்க அனுங்கிறேன் ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகே சண்டகஸ்தா தன்னோ வாராகி பஜோதயாத் வாராகி பரிமாக்கர்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்